உலக கோடீஸ்வரர்கள் டோட்டலாக எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் 70-75% கோடீஸ்வரர்கள் தன்னோட சுய உழைப்பால் கோடீஸ்வரனாக ஆயிருக்காங்கங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் அந்த 70-75% நம்ம உள்ளே போக முடியாது? நம்ம ஒரு சாதாரண மனுஷன் ஏன் கோடீஸ்வரன் ஆகக்கூடாது? ஸோ ஒரு 3 விதிகள் இருக்குது. இந்த 3 விதிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சாதாரண மனிதன் நாளைய கோடீஸ்வரராவது உறுதி, 100% இது நடந்தே தீரும். ஸோ சம்பளம் வரும்போதும் நான் அந்த பணத்தை மதிக்கலை, அந்த பணத்தை என் மிஸ்ஸஸ் கிட்ட கொடுத்தேன், அவங்களும் அந்த பணத்தை மதிக்கலை. பணத்தை ஒரு தொகை பயன்படுத்துகிறேன், என் தேவைக்காக என் பைக்குக்காக நான் செலவு பண்ணுறேன், அப்போவும் அந்த பணத்தை நான் மதிக்கலை. அப்புறம் எப்படிங்க என்கிட்ட பணம் வரும்? எப்படிங்க என்கிட்ட பணம் நிற்கும்? கொஞ்சமாக யோசனை பண்ணி பார்த்தீங்களா? ஏன்னா அந்த வீடு வாங்கணும், அந்த கார் வாங்கணும், அந்த வீடு கட்டணும்னா உங்களுக்கு தேவை பணம். ஸோ அந்த பணத்து மேலே மரியாதை வச்சாதான் என்னை நோக்கி பணம் வரும். சரி சார், நான் எப்படி இருந்தால் பணம் வரும்? அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவது நிறைய பேரோட கேள்வி என்ன தெரியுங்களா? சார், ஒரு சாதாரண மனுஷன் கோடீஸ்வரன் ஆக முடியுமா? முடியாது அப்படிங்கிறத உங்கள் மனசு சொல்லுது. ஏன்னா எல்லார்ட்டையும் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் கோடீஸ்வரன் ஆகணும்னா அவங்க தாத்தா ரொம்ப பெரிய கோடீஸ்வரனாக இருந்திருப்பார், அவங்க அப்பா அம்மா நிறைய உதவிகள் செஞ்சுருப்பாங்க, பண உதவிகள், பிஸ்னஸ் ஹெல்ப்லாம் பண்ணியிருப்பாங்க, ஏற்கனவே பிஸ்னஸ் இருந்திருக்கும், அதனால தான் சார் அவன் கோடீஸ்வரனாக இருக்கான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு உலகத்தில் ஒரு சர்வே ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னாங்க, உலக கோடீஸ்வரர்கள் டோட்டலாக எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் 70-75% கோடீஸ்வரர்கள் தன்னோட சுய உழைப்பால் கோடீஸ்வரனாக ஆயிருக்காங்கங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் அந்த 70-75% நம்ம உள்ளே போக முடியாது? நம்ம ஒரு சாதாரண மனுஷன் ஏன் கோடீஸ்வரன் ஆகக்கூடாது? அதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக செயல்படுத்தலாங்க. ஸோ ஒரு 3 விதிகள் இருக்குது. இந்த 3 விதிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சாதாரண மனிதன் நாளைய கோடீஸ்வரராவது உறுதி, 100% இது நடந்தே தீரும். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நலமாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். பேசும்பொழுது அற்புதமாக தெளிவுபடுத்தலாங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு ரிமைண்டர் கொடுங்க. ரிமைண்டர்னால், சார் நான் கால் பண்ணியிருந்தேன், மெசேஜ் பண்ணியிருந்தேன், இன்னும் எனக்கு ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நலமாக நான் உங்களோட பேசுகிறேங்க. பேசிவிட்டு அற்புதமாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இன்றைக்கி நம்ம மக்களோட மனநிலை என்ன இருக்குது, ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி அவங்களாம் பார்த்தீங்கன்னா படிப்பறிவு கிடையாது. அவங்களாம் என்ன சம்பாரிச்சு வச்சுருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா லேண்டு, சொத்துக்களை சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம தாத்தா பாட்டிகள் கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டு, சொத்து, அந்த மாதிரி இடம், வீடு, அந்த மாதிரி தான் நிறைய சேர்த்து வச்சுருந்தாங்க. படிப்பறிவே கிடையாது, பேங்க்கில் அவங்க லோன் வாங்கினதே கிடையாது. அதே மாதிரி நம்ம அப்பா அம்மா எடுத்துக்கங்களேன், நம்ம ஜென்ரேஷனில் நம்ம அப்பா அம்மாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்னா பேங்க்கில் வட்டி கொடுப்பாங்க. இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஆர்டி போட்டிருப்பாங்க, ஒரு பிபிஎஃப் போடுவாங்க, ஒரு மந்த்லி இன்கமிங் ஸ்கீம், அந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் சில பணங்களை அவங்கள டெபாசிட் பண்ணி வைப்பாங்க. அடுத்தது கோல்டு வாங்கி வைப்பாங்க. இவ்வளோ தான். அப்படியே வீடு கட்டணும்னு சொன்னீங்கன்னா அவர்களுக்கு பூர்வீகமான ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல ஏதாவது ஓட்டு வீடு இருக்கும், அதெல்லாம் இடிச்சிட்டு ஒரு தார்ஸ் வீடு கட்டுவாங்க. அதுவும் லோன் வாங்காமல் தன்னோட சேமிப்பில் பண்ணுவாங்க. அப்படியே லோன் வாங்கினாலும் தன்னோட வருமானத்தில் ரொம்ப கம்மியான பங்கு, அதாவது ரொம்ப ஒரு 10% 15% தான் அந்த லோனுக்கு வட்டியாக கட்டக்கூடிய சூழ்நிலையில் தான் நம்மளோட பேரண்ட்ஸ் அப்படி தான் செயல்படுத்தினாங்க. இது உண்மையா இல்லையா கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். ஆனால் இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கோம், நம்ம ஜென்ரேஷன் எப்படி இருக்கோம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். Latest cellphone, latest laptop, வீக்லியான tour, வாரத்துக்கு 3 நாளைக்கு ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பாடு, ஓகேங்களா, பார்ட்டி. 30 வயசுலேயே நமக்கு ஒரு வீடு வேணும், 25 வயசுலேயே நமக்கு ஒரு பைக் வேணும், 27 வயசில் நம்ம ஒரு கார் ஓட்டணும். இப்படி தான் நம்ம இருக்கோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம தாத்தா பாட்டி இப்படி இருந்தாங்களா? நம்ம அப்பா அம்மா இப்படி இருந்தாங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம ஜெனரேஷனில் இப்படி தான் இளைஞர்கள் இந்த மனநிலையில் தான் இருக்காங்க. 95% மக்கள் இப்படி தான் இருக்கோம். லேட்டஸ்ட்டாக என்ன ஃபோன் இருக்கோ, லேட்டஸ்ட் என்ன லேப்டாப்பு, லேட்டஸ்ட் என்ன காரு, லேட்டஸ்ட் என்ன பைக்கு. 30 வயசு ஆச்சுன்னா ஒரு வேலைக்கு போனோம்னா ஒரு வீடு வேணும். எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. ஏன் பெண்களும் அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. படிக்கிற வயசுலேயே திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அந்த கணவருக்கு ஒரு வீடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதாவது சொந்த வீடுங்கிறதெல்லாம் வேறு, நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க. காரணம் இன்றைய மனநிலை அப்படி தான் இருக்குது. இந்த மனநிலை தான் நீங்கள் கோடீஸ்வரனாக தான் தடுக்குது. ஒன்றும் புரியலையா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த சூழ்நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன பிஸ்னஸ் செய்யும் பொழுது ஒரு அடிக்ட் ஆயிடுறீங்க, ஒரு போதைக்கு அடிமையாயிடுறீங்க. போதைன்னா என்னங்க? ஒரு இஎம்ஐக்கு ஒரு இஎம்ஐ, ஹவுசிங்க்கு ஒரு EMI loan, app loan, jewel loan, car loan, bike loan, ஏன் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு கூட லோன் வாங்கிடுறீங்க. இதுதான் உண்மை. இந்த மாதிரி போய் லாக் ஆனதுனால ஒரு சேஃப் ஜோன், இதுதான் கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க. ஒன்றுமே செய்ய முடியாது, இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு நான் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அதே ட்ராக்கில் போயிட்டே இருக்கிறீங்க. அந்த வேலை பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்படி தான் நீங்கள் செயல்படுறீங்க. இதுதான் உண்மைத்தன்மை. நீங்கள் வேணால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் செயல்படுத்தி பாருங்கள், புரியும். ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், சிங்கப்பூரில் வேலை செய்கிறவங்களாகட்டும், யூகேல வேலை பண்ணுறவங்க, யூஎஸில் வேலை பண்ணுறவங்க, இந்தியாவில் வேலை செய்கிறவங்க 90% பேர் இந்த மனநிலையில் தான் இருக்காங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ எப்போ நீங்கள் இந்த மனநிலைக்கு வரீங்களோ, அந்த இஎம்ஐ ஆப்ஷனை போய் நீங்கள் கையில் பிடிச்சிக்கிறீங்களோ, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் பிடிக்காத வேலையை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே இருக்கிறீங்க, பிடிக்காத தொழிலை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கிறீங்க. இதுதான் வாழ்க்கை. நீங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வரன் ஆகவே முடியாது. அதாவதுங்க, சிம்பிளான 3 ஸ்டெப் சொல்கிறேன். நீங்கள் இதை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா நாமளும் நாளைய கோடீஸ்வரர்கள் தான். அதாவதுங்க, பணத்துக்கும் நம்ம மனசுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க, ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அந்த கனெக்டிவிட்டி என்னன்னு நமக்கு தெரியல. ஃபஸ்ட்டு பணத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுங்க. இதுதாங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட். எத்தனை பேர் மரியாதை கொடுத்துருக்கீங்க? புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் பாருங்கள். பணத்தை ஃபஸ்ட்டு மதிக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இப்போது ஏன்னா இந்த பணம் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், ஒரு பைக் வேணும், ஒரு லேண்டு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், அப்பா அம்மாவுக்கு உதவி செய்யணும், ஒரு ரிட்டையர்மெண்ட் காலத்தில் நம்ம ஒரு நல்லா இருக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எல்லாத்துக்குமே அடிப்படை தேவை இந்த பணம். ஸோ அந்த பணத்தை நம்ம எப்படி மதிக்கணும்? ஒரு உதாரணம் சொல்லாங்க, என்னையே எடுத்துக்கங்க. எனக்கு மாத சம்பளம் ஒரு 15,000 ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன், 15,000 ரூபா சம்பளம் வருது. வந்த உடனே என்னத்தடா சம்பளம், இந்த 15,000 ரூபா வச்சுட்டு என்னடா செய்கிறது, வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன். நான் செய்கிற வேலைக்கெல்லாம் இவன் கொடுக்குறதெல்லாம் ஒரு பிச்சைக்கார காசு சொல்லிட்டு நான் அந்த 15,000 ரூபா சம்பளம் வாங்குறேன். என் மனநிலை அவ்வளோதான். ஏன்னா எனக்கு அந்த சம்பளம் பத்தலை, அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். கரெக்டுங்களா? உடனே வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிக்கிட்ட ஒரு 5,000 கொடுக்குறேன். கொடுத்துட்டாம்மா கொஞ்சம் சின்ன சின்ன தொகையெல்லாம் பார்த்து பயன்படுத்துமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஒரு வாரம் ஆகுது, ஒரு 10 நாள் ஆகுது. உடனே என்ன பண்ணுறாங்க, மிஸ்ஸஸ் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, ஏங்க பணம் வேணுங்க, பணமே இல்லைங்க, ஒரு 3,000 ரூபா ஒரு ஜிபே பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே என்ன சொல்கிறீங்க, அப்பா 5,000 ரூபா கொடுத்தனேம்மா, ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே பணம் தீர்ந்து போச்சா, ஏம்மா இப்படி டென்ஷன் பண்ணுற நான் கேட்குறேன். உடனே மனைவி என்ன சொல்கிறா, என்னமோ 5,000 ரூபா கொடுத்துட்டு 10 லட்ச ரூபா கொடுத்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, 5,000 ரூபாவில் நான் பசங்களுக்கு ஸ்கூல் வேனு கொடுத்துருக்கேன், இபி பில் கட்டியிருக்கிறேன், அந்த வேலை செய்கிற அம்மாவுக்கு அந்த கூட்டுற அம்மாவுக்கெல்லாம் 800 ரூபா கொடுத்துருக்கேன், ஏன் நேற்று ஹோட்டலுக்கு போனோம், நான் தான் சாப்பாட்டுக்கு ஹோட்டல் சாப்பாட்டுக்கு ஒரு 500 ரூபா பில்லு கொடுத்தேன், இதெல்லாம் தெரியாதா கணக்கு கேட்டுட்ருக்கிறீங்க, 2,000 ரூபா பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது என்னோடய மனைவிக்கு பணத்தின் மேலே மரியாதை இல்லை. நான் பணம் வந்த உடனே இதெல்லாம் ஒரு காசாக, பிச்சைக்காரன் காசு மாதிரி 15,000 ரூபா சம்பளம் தரான், இதை வச்சுட்டு நான் என்ன செய்கிறது அப்படின்னா எனக்கும் அந்த பணத்துக்கு மரியாதை கொடுக்க தெரியல. புரியுதுங்களா? அப்புறம் இந்த பணத்தை என்னோடய பைக் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறேன், ஒர்க் ஷாப்புக்கு போகிறேன், அவர் சர்வீஸ் பண்ணிட்டார், எவ்வளோன்னு கேட்குறேன், 800 ரூவா சொல்கிறாரு, கொடுக்குறேன். அந்த 800 ரூவா கொடுக்கும்போது எப்படி நான் கொடுக்குறேன்னு பாருங்கள். ஏடா இந்த பைக்கு நீயே தான் சர்வீஸ் பண்ணுற, வண்டி வாங்கினதுலேருந்து கொஞ்சம் கூட கரெக்டாக ஆக மாட்டேங்குது, நீ எல்லாம் என்னத்தை தான் வேலை செய்கிறியோ தெரில, இந்தா தண்டத்துக்கு தான்டா உனக்கு காசுன்னு சொல்லி 800 ரூவா நான் கொடுக்குறேன். அப்போது அந்த தொகையை பயன்படுத்தும் பொழுதும் நான் சந்தோஷமான மனநிலையில் இல்லை, அந்த பணத்தை நான் மதிக்கலை. இப்போ அது புரியுதுங்களா? ஸோ சம்பளம் வரும்போதும் நான் அந்த பணத்தை மதிக்கலை, அந்த பணத்தை என் மிஸ்ஸஸ் கிட்ட கொடுத்தேன், அவங்களும் அந்த பணத்தை மதிக்கலை. பணத்தை ஒரு தொகை பயன்படுத்துகிறேன், என் தேவைக்காக என் பைக்குக்காக நான் செலவு பண்ணுறேன், அப்போவும் அந்த பணத்தை நான் மதிக்கலை. அப்புறம் எப்படிங்க என்கிட்ட பணம் வரும், எப்படிங்க என்கிட்ட பணம் நிற்கும்? கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்தீங்களா? இன்னொன்று இந்த இடத்துல சொல்லி ஆகணும். இப்போ நம்ம உறவினர்கள்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ருப்பாங்க, வீடு கிரக பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ரிலேட்டிவ்ஸில் யாராவது ஒருத்தர் கூப்பிட்றாங்க, இல்லாட்டா என்கிட்ட வேலை செஞ்சவங்க ஒரு வீடு கட்டிட்டாங்க, ஒரு கார் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருன்னா நம்ம போகிறோம். போனவுடனே நமக்கெல்லாம் அப்படியே எரியும், என்னடா நமக்கு அப்புறம் வேலைக்கு செஞ்சான் இவன் பாட்டுக்கு வீடு கட்டிட்டான், ஒரு 30 லட்ச ரூபா தேரமாட்டிருக்கு, 50 லட்ச ரூபா ஆக மாட்டிருக்கு, என்ன தான் செஞ்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுறோம்.
அப்போது நீங்கள் வருத்தப்படுறது இதுக்கு பேர் தான் பொறாமை. ஆனால் நிறைய பேர் இதை அக்செப்ட் பண்ணுறதே இல்லை. எப்படி சார் இது பொறாமை ஆகும்னு நினைக்கிறீங்க? மனதளவில் நீங்கள் எப்போ நம்ம கூட இருக்கிறவன் இதை செஞ்சிட்டானே, நம்ம தம்பி இந்த மாதிரி ஆயிட்டானே, நம்ம அக்கா வீடு கட்டிட்டாங்களே, அவன்லாம் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி ஒரு செயல்பாடுகளை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் பணத்துக்கு மரியாதை தரலன்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் பொறாமை. ஏன்னா அந்த வீடு வாங்கணும், அந்த கார் வாங்கணும், அந்த வீடு கட்டணும்னா உங்களுக்கு தேவை பணம். ஸோ அந்த பணத்து மேலே மரியாதை வச்சாதான் என்னை நோக்கி பணம் வரும். சரி சார், நான் எப்படி இருந்தால் பணம் வரும்? ரிசல்ட்டுக்கு வந்துடலாம். ஒரு 15,000 ரூபா எனக்கு சம்பளம் வருது. சம்பளம் வந்தவுடனே இறைவனர்களால் எனக்கு அற்புதமாக ஒரு 15,000 ரூபா சம்பளம் வந்துச்சு, ரொம்ப நன்றி, சிறப்பாக நான் இதை செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்குங்க. மனைவி கிட்ட கொடுக்குறீங்களா? அம்மா 5,000 ரூபா கொடுத்துருக்காங்கம்மா, பாருமா, முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்துங்க, ஏதாவது இல்லைன்னாலும் கேளுங்க, நான் ஏற்பாடு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி அந்த தொகையை கொடுங்க. அதே அந்த மனைவி அந்த தொகையை மற்றவங்களுக்கு பயன்படுத்தும் பொழுதும் சந்தோஷமாக பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பைக் சர்வீஸ் ஆயிடுச்சு, 800 ரூவா கேட்குறாங்க பொழுது, சரிப்பா நீ தான் இந்த வண்டியை சிறப்பாக செஞ்சிட்ருக்க, வண்டி சூப்பராக இருக்குப்பா, நலமாக செஞ்சுருப்பேன்னு நான் நம்புகிறேன், இந்தப்பா 800 ரூபான்னு சந்தோஷமாக கொடுங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் பணத்துக்கு மரியாதை கொடுக்குறீங்க. கான்செப்ட் புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் வீடு வாங்கிட்டான், ஒரு கார் வாங்கிட்டாங்கும் பொழுது போய் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷப்படுங்க. பரவாயில்ல, என் கூட இருந்த ஃப்ரெண்டு எனக்கு ஜூனியராக இருந்தான், இன்றைக்கி வந்து ஒரு 10 லட்ச ரூபாவில் கார் வாங்கிட்டான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி என்ன நினைக்கும்னா, ஓ இந்த சிவா வந்து பணத்துக்கு மரியாதை கொடுக்குறான், பணம் வரும் பொழுதும் சந்தோஷப்பட்டான், தொகையை செலவு பண்ணும் பொழுதும் சந்தோஷப்படுறான், அவர் வீடு வாங்கிட்டாருன்னு சொல்லி அவன் சந்தோஷப்படுறான், கூட இருக்கிறவங்க கார் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி அவன் சந்தோஷப்படுறான், ஸோ மற்றவங்க பண்ணிட்டாங்கன்னே சந்தோஷப்படுறானே, இன்னும் அதிகமான பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 15,000 ரூபாய்க்கு பதிலாக 50,000 ரூபா கொடுக்கும், 1 லட்ச ரூபா கொடுக்கும். எப்போ கொடுக்கும்? நான் சந்தோஷப்பட்டால், நான் பொறாமப்படாமல் இருந்தால் இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை விட அற்புதமான சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுத்துட்டே இருக்குங்க. நம்ம கோடீஸ்வரன் ஆயிடலாம். புரியுதுங்களா? ஸோ எப்போவுமே ஃபஸ்ட்டு விஷயம் பணத்துக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்குங்க. பணத்தை எவன் ஒருத்தன் மதிக்கல, அதை வந்து கஷ்டப்பட்டு செலவு பண்ணும் பொழுது அதை வருத்தப்பட்டு நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னா பணம் நம்மக்கிட்ட நிற்காது. இதுதாங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், சரி சார் நான் வந்து பணத்துக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் சார், அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ரியாரிட்டி ஆஃப் சேவிங்ஸ். அதாவது பணத்துக்கு நல்ல மரியாதை கொடுக்குறீங்க, பணம் நிறையா வருது. அப்போது அடுத்தது என்ன செய்யணும்னாங்க, அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்க கொடுக்க பணம் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த ப்ரியாரிட்டி, ஒரு முன்னுரிமை எதுக்கு கொடுக்கணும்னா, ஏன்னா இந்த பணம் நிறைய நம்மக்கிட்ட வரும்பொழுது 100 பேர் நம்ம கூட இருப்பான், 100 ஐடியா கொடுப்பான், அதை செய்யலாம், இதை செய்யலாம், இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளோட மனசு நல்லா வேகமாக ஓடிட்டுருக்கோம். நான் என்ன சொல்கிறேன், அந்த பணம் எப்போ உங்ககிட்ட நீங்கள் மரியாதை கொடுத்து அந்த பணம் உங்ககிட்ட வருதோ அப்போது நீங்கள் அந்த பணத்தை ஃபிக்ஸட் இன்கம், அதாவது சேவிங்ஸ்க்கு முன்னுரிமை கொடுங்க.
எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, அதாவது இப்போல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, என்ன வருமானம் வருதோ அதில் செலவுகள்லாம் போக இருந்தால் சேவிங்ஸ் பண்ணலான்னு நினைக்கிறீங்க. 100% தவறானது. என்ன வருமானம் வருதோ அந்த வருமானத்தில் ஃபஸ்ட்டு சேவிங்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு 30% 40% எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற தொகையில் செலவு பண்ணுங்கள். ஸோ இந்த புரிதல் தன்மை வேணும். இதுக்கு தான் ப்ரியாரிட்டி ஆஃப் சேவிங்ஸ் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ கொரோனா வந்தது, எவ்வளோ பேருக்கு வேலை இல்லை, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டீங்க. ஏன்? நம்மக்கிட்ட சேவிங்ஸ் இல்லை. முன்னுரிமை, ப்ரியாரிட்டி ஆஃப் சேவிங்ஸ். பணம் சம்பாரிச்சிங்க, 10 வருஷமாக சம்பாரிச்சிங்க, 5 வருஷமாக சம்பாரிச்சிங்க, சேவிங்ஸ் இல்லை. அதனால் பணத்துக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா பணம் உங்களை நோக்கி வரும். பணம் வந்த உடனே ப்ரியாரிட்டி ஆஃப் சேவிங்ஸ், பணத்தை சேமிப்பு பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் சேமிப்பு பண்ணிங்கன்னா கஷ்டமான சூழ்நிலையை இந்த பணம் உங்களுக்கு உதவி செய்யும். மூணாவது விஷயம், சரி சார் நான் வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் சார், நல்ல ப்ரியாரிட்டி ஆஃப் சேவிங்ஸ் நான் பண்ணிகிட்டே இருக்கிறேன் சார், உங்ககிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிறத விட அதிகமான பணம் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அதனோட ரிசல்ட் என்ன ஆகும்னா பணம் நிறையா இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம எப்படி இருக்கணும்னா, ஏன்னா அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளோட மனசு பார்த்திங்கன்னா ஆசையை நோக்கி போகும். இவ்வளோ பணம் வந்துருச்சே, இதை செய்யலாம், அதில் செய்யலாம், இதில் போட்டால் இவ்வளோ பணம் வரும் அப்படின்னு சொல்லி பேங்க் லோன் கொடுப்பாங்க, கடன் கொடுக்க வருவாங்க, நிறைய மக்கள் உங்களை சூழ்ந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் முடிவு எடுக்கும் திறன், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். புரியுதுங்களா? பணம் இருந்துட்டால் பத்தாதுங்க, சேவிங்ஸ் பண்ணிட்டா பத்தாதுங்க, முடிவு சிறப்பாக எடுக்கணும். ஏன்னா 1000 ஐடியா நமக்கு சொல்கிறதுக்கு வருவாங்க. அந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சிறப்பாக எடுக்க எடுக்க எடுக்க, அது சின்ன விஷயமா இருக்கட்டும் பெரிய விஷயமா இருக்கட்டும், இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, இந்த தொழில் நம்ம டெவலப் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே தேவையின் அடிப்படையில் இருக்கா, ஆசையின் அடிப்படையிலையா இருக்கா அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி நீங்கள் டிசிஷன் எடுத்தால் நாளைய கோடீஸ்வரன் நீங்கள் தாங்க. இந்த 3 விஷயங்களை சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட், மரியாதை கொடுங்க பணத்துக்கு. ரெண்டாவது ப்ரியாரிட்டி ஆஃப் சேவிங், முன்னுரிமை கொடுங்க. மூணாவது பணம் உங்ககிட்ட நிறையா வந்துடும். அதுக்கப்புறம் முடிவு கரெக்டாக எடுங்க. இந்த மூணையும் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா நீங்களும் கோடீஸ்வரன் தான். ஓகேங்களா? இதை அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு தாராளமாக அனுப்புங்க. அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.